வந்திருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து பெரிய மக்களுக்கும், குறிப்பாக தென்னகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலக லெவலில் கதை திரைக்கதை மன்னன் திரு பாக்யராஜ் அவர்கள். அவர் அடிச்சுக்கிறதுக்கு என்ன யாரும் கதை சொல்லலை. நான்லாம் ஆக்ஷன் படம் தான் பார்ப்பேன், ஆக்ஷன் இல்லாத படமே பார்க்க மாட்டேன். ஒரு வாட்டி பஸ்ஸில் வரும்போது சார் படம் ஒன்று போட்டாங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் அவர் ரசிகர், தீவிர ரசிகர். அவர் படத்தில் நான் நடிக்கிற வாய்ப்பு கிடச்சி எல்லாமே பண்ணேன்னா அந்த அளவு அவர் வந்து திரைக்கதை மன்னன். அது யாரும் மாற்றவோ எதுவுமே பண்ண முடியாது. நம்ம இயக்குனர் வந்து ரொம்ப நல்ல மனம் கொண்டவர், எல்லார்ட்டையும் அன்பாக பேசுறவர். என்னை டெய்லி பார்ப்போம், டெய்லி சந்திப்போம். ஒரு நாள் கூட அவர் வந்து எதனா கூட்டம் வந்தால் கூட இருங்க அண்ணா, நீங்கள் மற்றதெல்லாம் பாருங்க, நான் இருக்கிறேன் அப்படின்னு இருப்பார். நல்ல மனிதர். ஆண்டவன் நிச்சயமாக ஆண்டவன் கொடுத்த வரத்தில் நீங்கள் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய மனமாற உங்கள் கைத்தட்டலோட உங்கள் ஊருக்காரருங்க மகேஷ் யூடியூபர், இன்னைக்கு ஹீரோ. ஆனால் அவர் வந்து அவர் சொன்னதை பார்க்கும்போது எனக்கு என்னமோ எம்ஜிஆர் படம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஏழைங்களுக்கு எந்த கஷ்டப்பட்டாது அவங்கள முன்னேற்றணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு உண்மையிலேயே ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் நிச்சயமாக அவங்க படம் வெற்றி அடைஞ்சு நீங்கள் அது மக்களுக்கு. அப்புறம் இப்போ நம்ம ஹீரோலாம் இருக்காங்களே, பாகிஸ்தான் ஆச்சு, எல்லாரும் கிராமம் தான். நானும் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவன். நானும் கிராமம் தான், ரொம்ப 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 கிராமம் தான். அங்கேருந்து வந்து தான் இன்னைக்கு வந்து உலக லெவலில் அதிக படம் பண்ணேன்னு நான் ரெக்கார்டு வாங்கியிருக்கேன். அது வந்து என்னன்னா கிராமத்துலேருந்து வந்தவங்க எல்லாருமே ஜெயிப்போம். ஏன்னா அங்கதான் உண்மை நன்மை பண்றது அத்தனையும் நமக்கு இருக்கும். இங்க இருக்கிறதுல 99 பேர் கிராமத்துல தான் இருப்பாங்க, யாரும் சிட்டி. ஏன்னா சென்னையே வந்து கிராமம் தான், இப்பதான் சிட்டி ஆயிடுச்சு. அப்போ கிராமம், நான் வரும்போதே கிராமம் தான் அது. ஸோ அதனால கிராமம்ங்கிறது ஏதோ மட்டம் கிடையாது. கிராமத்துல வந்து என்ன செய்வாங்க, எல்லாமே நம்ம ரோட்ல படுத்திருப்போம். நான்லாம் வந்து வீட்டிலலாம் படுக்க மாட்டேன், வெளியே தான் கட்டில் போட்டு நார்கட்டில் இருக்கும், அது போட்டு படுத்திருப்போம். அது ஒரு இன்பம். அந்த இன்பம் இங்கே கிடைக்காது. இப்போ வெளியே படுத்தா கத்தியில குத்திட்டு போவான், கூட இருக்கிறதா அவன் தான் குத்துவான், ஏய் சாவடா அப்படின்னு குத்துவான். அதனால வேற என்ன பண்றது? அப்பெல்லாம் வீட்டுக்கெல்லாம் கதவு கிடையாது. எங்க வீட்டுலாம் வந்து கை விட்டு திறக்கிற பெரிய மரக்கதவு, கை விட்டு திறக்கலாம், யார் வேணா வரலாம், யார் வேணா போகலாம். இப்போ வந்து பாருங்க, ஒரு இரும்பு கேட்டு, அதுக்கப்புறம் ஒரு கேட்டு, அதுக்கப்புறம் ஒரு கேட்டு. ஏன்னா பயமா இருக்கு. ஏன்னா குடிகாரன் ஆயிட்டாங்க. அவனுக்கு நண்பன் யாரு, அம்மா யாரு, அப்பா யாரு ஒண்ணுமே தெரியல, குடிக்கணும்னு நினைக்கிறான். ஸோ அதெல்லாம் மீறி நம்ம மகேஷ் அவர்கள் வந்து இந்த கிராமம் நல்லா இருக்கணும் அப்படின்னு கொரோனா டைம்ல பாடுபட்டு அந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு பழைய நம்ம ஒரு டயலாக் இருந்துச்சு, ஊரை விட்டு எல்லாம் வந்துட்டோம் அப்படின்னு சொன்னோடனே, ஐயோ நம்மளும் ஊரை விட்டு வந்துட்டோம்ல அப்படின்னு நினைச்சேன். ஆனால் ஊருக்கு போக முடியாது, இப்போ இங்கே செட்டில் ஆகிட்டோமே, இதுதான் நம்ம ஊர் ஆயிடுச்சு. ஸோ இருந்தாலும் ஊரை மறக்க மாட்டேன். ஏன்னா குலதெய்வம் அங்கே தான் இருக்குது. வருஷத்துக்கு ஒரு வாட்டி கோயில் கொடைக்கு போவோம். நம்ம அந்த ஊர் பார்த்தாக்க இங்கே இருந்து பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க, நான் மட்டும் தான் நிற்பேன். ஒரு வாட்டி ரோஜாவும் ஆர்கே செல்வமணியும் திருச்செந்தூர் போயிட்டு வராங்க, நான் நடு ரோட்டில் நிற்கிறேன். என்னை பார்த்தா நிற்கிறாங்க, என்னடா ஒரு சிகப்பா ஒரு கை ஆட்டுதுன்னா இவர் கூப்பிடுறாரு, என்னன்னா திருச்செந்தூர் போயிட்டு எங்கன்னா இதுதான் சார் இந்த எங்கள் ஊர், எங்கள் வீடு தான் அப்படிங்கிறேன். அப்படியா அப்படியான்னு சந்தோஷப்பட்டாரு. ஸோ அந்த மாதிரி எங்கள் ஊரும் கிராமம் தான். ஆனால் எல்லாரும் எம்ஜிஆர் வந்து சிவாஜி சார் வந்து எல்லாரும் எங்கள் கோயில் திருவிழாவுக்கு நாங்கள் கூப்பிட்டோம் அந்த காலத்துலேயே. ஏன்னா கொஞ்சம் பணக்கார ஊர், ஏழை எங்கள் ஊர் இல்லை, அதான் பிரச்சனை. ஆனால் எல்லாரையும் கூப்பிட்டோம். எல்லாமே வந்து இன்னைக்கு அந்த சுற்று வட்டாரத்துலேயே நாங்கள் தான் முதல்ல ஸ்கூல் கட்டியிருந்தோம்.
இன்னைக்கு அந்த ஸ்கூல் பெருசாக வளர்ந்துருக்கு. எல்லாம் பெருந்தலைவர் காமராஜர் வந்திருக்காரு அந்த ஸ்கூலுக்கு. எல்லாருமே வந்து ஒரு கிராமம் தான், பெரிய ஊர். அதே மாதிரி இந்த கிராமம் வந்து இன்னும் அப்படி தான் இருக்குன்னா இந்த படத்தில் வர்ற வருமானத்தில் கரெக்டு சார், நான் என்ன சொல்லணுமோ அது புரிஞ்சுக்கிட்டார் அவர். ஏன்னா நல்ல மனிதர். இல்லை, அவர் நல்ல மனிதர் உண்மையாகவே. அவர் வந்து ரொம்ப நல்ல மனுஷன். அவர் வந்து யதார்த்தவாதியாக இருக்கார். பாருங்க, தாடி கூட டை அடிக்கல. அவர் படத்தில் நடிக்கிறார்ல, டை அடிக்கணும் அடிக்கல. இப்போ டை அடிச்சிருக்காரு, அப்போ அடிக்கலையே அப்படின்னு கேட்டேன். யாரோ சொன்னாங்க அது யதார்த்தமாக இருக்குன்னு விட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால இந்த படம் நிச்சயமா சார், நான் மனமாற சொல்றேன், இந்த ஆண்டவன் படம், இந்த ஆண்டவன் ஆசையோட படம் மிக மிக மிகப்பெரிய வெற்றி படமா அமையணும். உங்க எல்லாரும் ஏகோபித்த கைத்தட்டலோட எல்லாம் ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, கமுதியில இருந்து வந்திருக்கீங்கிறாங்க. எல்லாம் எங்க ஊருக்கு உங்க ஊரை தாண்டி தான் நாங்கள் போவோம். ஏன்னா நானும் அதே மாதிரி ஊர்ல இருந்து வந்தவன் தான். அதனால உங்க கைத்தட்டல் தான் ஆண்டவனுக்கு கேட்கும். இப்போ நம்ம மனசுல பேசுறோம்ல, சில இதுலயே கூட்டத்தில் ஒருத்தன் நினைப்பான் இந்த படம் ஓடக்கூடாதுன்னு நினைப்பான். அந்த ஏன் தெரியுமா கல்யாணத்துக்கு கட்டி மேளம் அடிக்கிறாங்க, எவனா தப்பா சொன்னா அது கேட்கக்கூடாதுன்னு கட்டி மேளம். அதே மாதிரி இந்த படம் வெற்றி அடைய அனைவரும் ஓங்கி ஓங்கி கைத்தட்டல் கொடுங்க. யாருன்னா கைத்தட்டல்னா அவங்க துரோகி. அதுக்கப்புறம் ஏற்கனவே சொன்னேன், இந்தியாவில் உள்ளவங்களை வந்து இவரு நம்ம நேதாஜி ரொம்ப அற்புதமாக பேசியிருந்தாரு. அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும்னா தூண்டி விட்டார் என்ன. நான் வந்து tamil மேலே இந்தியன் ஆக்கி விட்டாரு. இல்லை, போன வாட்டி நான் இந்தியன் ஆகிட்டேன். ஏன்னா நம்ம நாட்டை எவன் தொட்டாலும் சரி, அவனை செருப்பால மட்டும் இல்லை, அருவாளை மட்டும் இல்லை, துப்பாக்கியால மட்டும் இல்லை, அணுகுண்டு கூட போடலாம். நம்ம நாடு வந்து அமைதியான பூங்கா நாடு. நம்ம இந்தியா வந்து யாருமே நமக்கு எதிரி இல்லை, வந்தாரை வாழ வைக்கும் நாடு இந்தியா. இன்னைக்கு பாகிஸ்தான்ல வந்து இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, இங்க குன்றத்தூர்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க, கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர் குன்றத்தூர்ல. ஏன்னா நம்ம அதெல்லாம் விட்டுறோம். ஏன்னா நம்ம அதிகாரிங்க இருக்காங்கல்ல, இது வந்தா போதும் எப்படியா போங்கடா வாங்கிட்டு அவனை ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாம் கொடுத்து விட்றாங்க. இப்போ அங்கே அவன் வந்து ஜாலியாக இருக்கான். இதே பாகிஸ்தானில் நம்ம இருக்க முடியுமா? பாகிஸ்தானில் ஒரு குங்குமம் வச்சுதான் வெட்டுவான், நம்ம வெட்ட மாட்டோம். நம்ம இங்கெல்லாம் முஸ்லீம்லாம் நம்ம சகோதரர்கள், அவங்க வேற யாருமே கிடையாது. நம்மளோட உயிர்ல அவங்களும் ஒரு உயிர். இப்போ நான் வந்து இந்த இப்போ ஒரு ரம்ஜான் வந்துச்சுல்ல, எல்லா முஸ்லீம் வீட்டிலேருந்து எனக்கு சாப்பாடு வந்துச்சு. அதெல்லாம் யாரு கொடுப்பா? அதனால அவங்க நம்மெல்லாம் அண்ணன் தம்பிங்க, இங்கே பாகுபாடு இருக்கக்கூடாது. ஆனால் இளைய தளபதி விஜய் அவர்கள் மட்டும் இந்த தாக்குதலை கண்டிச்சு போட்டிருக்காரு. அவருக்கு ஒரு கைத்தட்டு தரலாங்க. ஆனால் மற்ற நடிகர்கள் யாரும் தமிழன் காசு சாப்பிடல, இந்தியன் காசு சாப்பிடல.
பாகிஸ்தான் காசு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க யாரும் எதிர்ப்பு ஒரு குரல் கொடுக்கல. அந்த குரல் கொடுக்காத வரைக்கும் அவங்க எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் சரி, அவங்க படம் பார்க்குறத நம்மளும் அவாய்ட் பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா நம்ம நாடு தான் முக்கியம். யாரோ ஒருத்தருக்கு வந்து நம்ம நாட்டில் வந்து பேசாமல் இருக்கக்கூடாது. இன்னைக்கு வந்து இந்திய நாட்டில் எல்லாருமே வந்து இது எதிர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆந்திரா பிரதேசத்தில் கொடுத்துருக்காங்க, கேரளாவில் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் ஏன் எதுக்காக கொடுக்கல? அதை கொடுக்கணும்னு இந்த உங்க எல்லாரும் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? எல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? நம்ம இந்தியாவுக்கு ஆதரவு பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த். மோடி ஐயா வாழ்க வளர்க. அவருக்கு கருத்தை நான் வந்து இது வரைக்கும் நான் சொல்லவே இல்லை. இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, அவரு நமக்கு தேவைங்கிறது மாதிரி ஆகி போச்சு. இல்லைன்னா எவனோ வந்து குண்டு போட்டு போயிடுவான். நம்ம இது வரைக்கும் சென்னைக்கு பக்கத்துல தான் இருக்கு பாகிஸ்தான் அப்படின்னு சொல்றாங்க, குண்டு ஏதோ வச்சிருக்காங்கிறாங்க. செத்தா கூட பரவாயில்ல, என் நாடு இந்திய நாடு, அந்த இந்திய நாட்டுக்காக நம்ம போராட்டத்துக்கு தயாரா இருக்கோம். ஏன்னா விரட்டி விரட்டி நம்மளால அடிக்க முடியும். விரட்டி விரட்டி அவங்க ஆயுதம் நம்ம ஆயுதம்னு பார்த்தாங்கன்னா அவன் ஒரு நாள் கூட தாங்க மாட்டான். ஒரே ஒரு நாள், ஒரு மணி நேரம் கூட தாங்க மாட்டான். இருந்தாலும் நம்ம நாட்டுல பொறுமை கடைபிடிக்கிறோம். அந்த பொறுமை கடைபிடிக்கிறது நம்ம நடிகர்கள் அதுக்கு முன்னாடி நிறைய நம்ம காசு சாப்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எங்க காசை. அவங்க எல்லாரும் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு சொல்லிக்கொண்டு, உலகத்திலே பெரிய புண்ணியமான நாடு இந்தியா, அந்த நாட்டில் நம்ம பிறந்திருக்கோம். அதை விட புண்ணியமான உள்ள வந்து tamilnadu. Tamilnadu தான் சித்த மருத்துவம், யோகா, நோக்கு வருமோ, அந்த வருமோ, இந்த வருமோ, அத்தனையும் நம்ம சித்தர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த tamilnadu வாழ்க, tamil வாழ்க, tamil வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த்.
ரிஷிகேசனுடைய கங்கா தீர்த்தம் இருக்கிறது. இவர் மகேஸ்வரன். சிவன் இமயத்தில் இருந்து அவர் இயக்குனர் இமயம் என்று நான் மறந்து சொல்லிவிட்டேன் என்றார். இல்லை இல்லை, இயக்குனர் இமயம் ஆண்டவன் சிவனே இறங்கி வந்து ஆண்டவனாக செவ்வானம் சிவப்பதைப் போல அந்த பெயரும் போடப்பட்டது. இங்கே அந்த ஸ்படிக மாலை இமயத்திலிருந்து வாங்கி வரப்பட்ட இரண்டு மாலைகள். ஒன்று அந்த பாக்கியமான ஒரு மனிதர் இந்த மண்ணுலகில் தமிழகத்திற்கு கிடைத்த ஒரு பாக்கியம் ராஜு, எங்களுடைய ராஜுன்னு அந்த கதை அந்த படத்துல வரையில ஒருத்தர் சொல்வார், நாங்க ஒரு ராஜ்யம், எங்க ராஜ்யம்னு. அந்த ராஜ்யம் இந்த பாக்கிய ராஜ். அவருக்கு இந்த ஸ்படிக மாலையும் இந்த கங்கா தீர்த்தமும் வழங்கி அவரை நாங்கள் பெருமைப்படுத்துவதற்காக சுபாஷ் அவர்களை மேடை கழைத்து அவருக்கு சிறப்பிக்கின்றோம். மகேஸ்வரனாக இங்கே அமர்ந்திருக்கிறார். ரெண்டு பேரும் தாடி, ரெண்டு இவருக்கு அவர் தாடி. அது மட்டும் அல்ல, ரெண்டு பேருடைய தலைமுடியும் பாருங்க, கலையுலகின் வாரிசாக மகேஸ்வரன் அவர்கள் புது பிறவி எடுத்திருக்கிறார். ராமநாதபுரம் மண்ணில் இருந்து வறண்ட நிலத்தில் இருந்து திறந்து பார்க்கிற அந்த காட்சியை, உடைந்த வீடுகளின் ஓட்டு வீடுகள், அந்த ஓட்டு வீடுகள் ஓட்டு போடுகிற வீடுகளாகத்தான் மிச்சம் இருக்கிறதே தவிர குடியிருக்கிற வீடுகளாக அங்கே இல்லை என்பதை இந்த திரைப்படத்தின் மூலமாக உடைத்து சொல்லி இருக்கிறார் என்பதுதான் இந்த திரைப்படத்தினுடைய இந்தியாவிற்கு ஒரு தகவலை சொல்லி இருக்கிறார். பாக்யராஜ் அவர்கள் எடுத்த படத்தில் ஒரு படத்தில் இனி காந்திஜியை சொல்லாமல் தாத்தாஜி நேதாஜி வழியில் செல்லுவோம் என்று அந்த திரைப்படத்தை அவர் நிறைவுபடுத்தி இருப்பார். அந்த திரைப்படத்தில் அது வெற்றி பெற்றதா இல்லையா என்றாலும் அந்த கதையின் கருவை இந்தியனாக எடுத்தவர் ஜெயித்தார் என்று சொன்னால் அந்த கதையின் கருவை கொடுத்தவர் பாக்யராஜ் தான் என்பதை மறந்துவிட முடியாது. இனி நேதாஜி தான் என்று ஒருவரி செய்தியை கொடுத்தார். அதுபோல மகேஸ்வரன் அவர்களும் நம்முடைய அருமை சகோதரர் இயக்குனர் அவர்களும் அந்த ஒரு செய்தியை கொடுக்கிற போது என் இதயத்தில் அவ்வளவு வலி இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார். அந்த இதயத்தில் இதயபூர்வமாக இந்த மண்ணை இதயமாக பார்க்கிறார், இந்த மண்ணை சாமியாக பார்க்கிறார், இந்த மண்ணை அவர் தெய்வமாக பார்க்கிறார், இந்த மண்ணை தாயாக பார்க்கிறார். தாய் மண்ணே வணக்கம் என்று சொல்லுகிறோமே, அந்த வசனத்தில் ஒரு வசனம் வருகிறது அல்லவா? அந்த வசனத்தில் வருகிற போது தாயை இழப்பதும் மண்ணை பிரிவதும் இரண்டும் ஒன்றுதான் என்று சொல்லுகிற போது ஆலயத்தில் இருக்கிறோமா இல்லை திரைப்பட திருவிழாவில் இருக்கிறோமா என்று எண்ணி பார்க்கிற போது ஒரு திரையுலகத்தை, திரைப்படத்தை ஒரு தெய்வ நிலைக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறீர்கள். மண்ணை பற்றி பேசியிருக்கிறீர்கள். காந்திஜி அவர்கள் சொல்லுகிற போது இந்தியாவில் 7 லட்சம் கிராமங்கள் இருக்கிறது என்று சொல்லி சென்றார். அதன் பிறகு டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கிற போது 6 லட்சம் கிராமங்கள் இருக்கிறது என்று சொன்னால், அப்படி காந்திஜியின் காலத்தில் 7 லட்சம் கிராமமாக இருந்த இந்தியா ஜனாதிபதி அப்துல் கலாம் காலத்தில் 6 லட்சமாக மாறி போனது என்று சொன்னால் 1 லட்சம் கிராமங்கள் இந்தியாவில் தொலைந்தது என்று வரலாற்று பக்கங்களில் காந்திஜி அப்துல் கலாம் சொன்னதை இந்த ஆண்டவன் திரைப்படம் மீண்டும் ஒரு வரலாற்று பதிவாக செய்திருக்கிறது என்று சொன்னால், அவர்கள் அதை சொன்னார்கள், இதை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இது திரைப்படம் அல்ல, இந்தியாவுடைய கண்களை திறக்கின்ற படமாக இருக்கிறது. எனவேதான் இந்த திரைப்படம் என்பது ஆண்டவன் என்று சொல்லி இருக்கிறார்கள். எனவே ஆண்டவன் என்று சொன்னால் இந்தியா கிராமத்தில் வாழ்கிறது என்று சொல்லுகிறோம். ஆனால் கிராமம் எப்படி வாழ்கிறது என்று சொல்லுகிற படம் தான் இந்த ஆண்டவன் படமாக இருக்கிறது என்று சொன்னால், இந்தியா எப்படி வாழ்கிறது என்பது கிராமத்தில் வாழ்கிற இந்தியா கிராமமே தொலைந்து போகிக் கொண்டிருக்கிறது என்பதை சொல்லுகிறது. மகேஸ்வரன் அவர்களுடைய இந்த நுட்பமான அந்த திரைப்படத்தில் சிவப்பு சட்டை அவர் அணிந்திருக்கிறார். அவர் அணிந்திருக்கிற சட்டையில் போட்டுக்கொண்டு ஒரு வசனத்தை சொல்லுகிறார். ஏதாவது நான் சாவதற்கு முன்னால் உலகத்திற்கு ஒரு செய்தியை சொல்லிவிட்டு சாவேன் என்று சொல்லுகிறார். பகத்சிங் தன் மரணத்தையே இந்தியாவின் விடுதலை செய்தியாக மாற்றி கொடுத்தவன் பகத்சிங். அந்த பகத்சிங்கினுடைய வார்த்தையை போல இவருடைய வார்த்தையும் ஒரு சிவப்பு சிந்தனையாளராக, ஒரு புரட்சியாளராக, கிராமத்தின் கீதமாக, கிராமத்தின் சிவந்த மண்ணாக அந்த ஆண்டவன் என்பது ஒரு சிவப்பும் மஞ்சளும் கலந்த வண்ணத்தில் தந்திருக்கிறார். இறைவன் சிவன் எப்படி இருக்கிறான் என்கிற போது செவ்வானமாக இருக்கிறார் என்று ஆண்டவனை சொன்னார்கள். அந்த ஆண்டவன் பேரும் செவ்வானமாகவே பதிவு செய்திருக்கிறார்கள். இது உங்களை மீறிய திரைப்படம் என்றுதான் பார்க்கிறேன். ஏனென்று கேட்டால் மனிதனின் இதயத்தில் ஆண்டவன் சில நேரம் வந்து போவதாக சொல்லுகிறார்கள். இங்கே இந்த மேடையில் இருக்கின்ற ஒவ்வொருவருடைய கதாநாயகனுடைய ஒரு சிரிப்பு அது காதலை சொல்லிவிட்டு போகிறது. எனவே கதாநாயகியுடன் ஒவ்வொருவரும் படம் எடுத்துக் கொள்ள வேண்டும். அவர் ஒரு படம் எடுத்திருக்கிறார் ஆண்டவன் என்று, அவரோடு ஒவ்வொருவரும் படம் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோம் என்று சொன்னால் அந்த கதாநாயகனுடைய பாக்கியம் செய்த அந்த மகாலட்சுமியாக இந்த படத்திற்கு அங்கே ஒரு ஈஸ்வரன் இருக்கிறார் என்று சொன்னால் இங்கே ஒரு ஈஸ்வரி இருக்கிறார், அது மகாலட்சுமியாக கிடைத்திருக்கிறார். எனவே கிராமத்தை சொல்லுகிற படம் இந்த படம், இந்தியாவினுடைய அரசியலின் கதவுகளை தட்டுகின்ற படம். இந்த படத்தின் மூலமாக பாராளுமன்றம் வரையிலும் இந்த திரைப்படம் அங்கே கதவுகளை தட்டும், இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்களின் கவனத்திற்கு செல்லும். இந்த திரைப்படம் இந்தியாவின் சிறந்த திரைப்படமாக, பரிசு பெறுகிற, அவார்டு பெறுகிற திரைப்படமாக மாறும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இங்கே விசிலடித்தவருக்கும் கை தட்டுகிறவர்களுக்கும் நான் இந்த அரங்கத்தை பாராளுமன்ற அரங்கமாக பார்க்கிறேன். இங்கே அமர்ந்திருப்பவர்களை இந்த நாட்டினுடைய ஆண்டவனை தந்தவர்களாக பார்க்கிறேன். உள்ளூரை உலகத்திற்கு தந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வசனமும் தேடி தேடி கண்டுபிடித்திருக்கிறார்கள். பாரதி அங்கே பாக்கியராஜ் அவர்களுடைய வாரிசு என்று சொல்வதற்கு திரைப்படத்தில் ஒரு வசனம் வந்து போகும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டையா பெல் பட்டனை தட்ட போற அப்படின்னு ஒரு வசனம் இருக்கும். அது பாக்கியராஜனுடைய வசனத்தின் முந்தானை முடிச்சை பார்த்தவர்களுக்கு தெரியும் அதனுடைய வாரிசு இங்கே இருக்கிறது என்று. எனவே அந்த ஒற்றை வாரிசு பாக்கியராஜை சொல்லும் என்று சொல்லி இங்கே இயக்குனர் வில்லி திருக்கண்ணன் இருக்கிறார். திருக்கண்ணன் சிவனுடைய திருக்கண்ணன் அவரே இங்கே வந்திருக்கிறார். ஏதோ பணத்திற்கு படம் எடுத்திருக்கிறேன், பணம் வந்துவிடும் என்ற எதிர்பார்ப்பெல்லாம் அவரிடத்தில் இல்லை. வழியை சொல்லுகிற சிவனின் குரலாக அவர் வெளிப்பட்டிருக்கிறார். கதாநாயகன் மகேஸ்வரன், நடிகர் பாக்கியராஜ், அவர் நடிகர் அல்ல, இந்த திரைப்படத்திற்கு அவர்தான் மிகப்பெரிய நல்லாசியாக நமக்கு கிடைத்திருக்கிறார். இந்த படத்தின் பாக்கியமே பாக்கியராஜாக இருக்கிறார் என்பதை சொல்லி கில்ட் தலைவர் ஜாகுவார் தங்கம் தங்கமாக வந்திருக்கிறார். நடிகர் கஞ்சா கருப்பு, கஞ்சா கருப்பல்ல, அவர் கருப்பென்றாலும் நெருப்பாக வசனத்தை தருகிறார். நிலாவையும் இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். வானத்தில் வருகிற கடவுளை மண்ணில் இருந்து பார்க்க சொல்லி இருக்கிறார். அங்கேயும் குழா கட்டுவீங்கன்னு சொல்லி இருக்கிறார். நடிகர் கஞ்சா கருப்பு, நடிகர் முத்து காளை. இங்கே காளை சிவனுக்கு இருக்கின்ற காளை தான் இந்த முத்து காளை.
எனவே இங்கே பார்க்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மாஸ்டர் மகேந்திரன், கதாநாயகி வைஷ்ணவி. இங்கே வைஷ்ணவி என்று சொல்லுகிற போதும் அது ஒரு தெய்வத்தலம்தான். இசையமைப்பாளர் சார்லஸ் தனா ஒவ்வொரு இசையிலும் ஒரு பயத்தை தருகிற ஒரு இசை, அது இளையராஜா தான் தந்திருக்கிறாரா என்று நினைவூட்ட தருகிற இந்த அளவிற்கு சார்லஸ் தனா தந்திருக்கிறார் என்று சொன்னால் இசையை அவருக்குள் உலா வருகிறது, இயற்கையாக வெளிப்பட்டு இருக்கிறது நீரூற்று போல. ஒளிப்பதிவாளர் மகிபாலன் அவர்கள், இது போல சிறப்பு விருந்தினர் இயக்குனர் கேந்திரன் அவர்கள், முனியசாமி அவர்கள், வில்லன் மினிஸ்டர் முத்து, அவர் கடைசியா போட்டிருக்கிறாங்க, வில்லன்னு போட்டிருக்கிறாங்க. மின்னல் ஸ்டார் முத்து வில்லனாக கொடுத்திருக்கிறார், மின்னல் ஸ்டார். எனவே ஒரு மின்னல், ஒரு இடி, ஒரு ஒளி, இந்த கீற்று, இந்த காற்று, இந்த வெளிச்சம், இந்த உதயம் ஆண்டவனின் குரலாக கிராமத்து கீதமாக விடிந்திருக்கிறது. அழுகுரல் தான் கிராமத்தில் மண்ணை நேசிக்கிற எங்கள் வாழ்வு எங்கள் சாவும் இந்த மண்ணுக்காக என்று அன்றைக்கு விடுதலை குரலில் பாடியதை கிராமத்து குரலாக மாற்றியிருக்கிறார்கள். எனவே வீடு இருக்கிறது, ஆள் இல்லை. இப்போது அந்த ஆட்களை எல்லாம் கிராமத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிற படம்தான் இந்த திரைப்படம். Think locally, act locally, think globally என்று சொல்லுவார்கள். உலகத்தையும் கிராமத்தையும் இணைத்திருக்கும் படம்தான் ஆண்டவன். மனிதனையும் மண்ணையும் விண்ணையும் இணைப்பதுதான் ஆண்டவன். உங்களையும் எங்களையும் இணைப்பதுதான் ஆண்டவன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்.